அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ் சித்திரை மாதம் விசுவாவசு புத்தாண்டு பிறக்கின்ற பலன்களை பார்க்கலாம். விசுவாவசு அப்படிங்கிற அந்த வருடமானது முப்பத்தி ஒம்போதாவது வருடமாக வருகின்றது. பங்குனி மாதம் முப்பதாம் தேதி நடு இரவுக்கு பிறகு அதிகாலை, அதாவது சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் மணி இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் திங்கட்கிழமை பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரம், பிரதமை திதி. அதே நேரத்தில் வஜ்ரம் யோகத்திலும் கௌலவம் கரணத்திலும் இந்த புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கின்ற காரணத்தினால் இந்த வருடம் பல வகைகளில் பிரம்மாண்டங்களை சந்திக்கப் போகின்றது. எல்லா விஷயத்திலும் ஒரு அகலம், எல்லா விஷயத்திலும் ஒரு விரிவு பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். பிரம்மாண்டமான விஷயங்களை இந்த ஆண்டு மக்கள் எல்லோரும் சந்திக்கப் போகிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் சந்திக்கப் போகின்றது. அது மழையாக இருந்தாலும் சரி, இல்லை பூமி அதிர்வுகளாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, விபத்துக்களாக இருந்தாலும் சரி, இயற்கை சீற்றங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குதில்லை, அதனால் அப்படி தான் இருக்கும். இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு மகர லக்னத்தில் பிறக்கிறது. சனி பகவான் இரண்டாவது வீட்டில் நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது வீடு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாவது வீட்டிலும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார். அதே மாதிரி குரு பகவானை பார்த்தா மகர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மே மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏப்ரல் மாதம் அந்த சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் நாலாவது வீட்டில் தான் குரு பகவான் இருக்க போகிறார்.
அதே மாதிரி மகர லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவானும் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டிற்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரப்போகிறார். அதே போல மகர லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் மே மாதத்திற்கு பிறகு எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை உலக நாடுகளுக்கும், குறிப்பாக இந்தியா மற்றும் பன்னெண்டு ராசிகளுக்கும் தரப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இந்த விசுவாவசு வருஷத்தில் ஆதாயம்னு பார்த்தீங்கன்னா அது அறுபத்தஞ்சு பங்கும், விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது பங்கும் இருக்க போகிறது. இது மொத்தத்தில் இந்த நாட்டு சுபிட்சமாக இருக்கின்ற அல்லது கடந்த முறை இருந்ததை விட நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றமான அமைப்பில் தான் இருக்குது. ஆகவே இந்த வருடம் உலக நாடுகளும் குறிப்பாக இந்தியாவும் நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா நீதித்துறை, பங்குச்சந்தை, கலைத்துறை போன்ற விஷயங்கள் வெகுவாக மேன்மை பெறும், வளர்ச்சி பெறும், முன்னேற்றம் பெறும். புதிய புதிய விஷயங்களை அவர்கள் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். இந்த வருஷத்து ராஜான்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். நவக்கிரகத்துக்கும் ராஜா சூரியன் தான், இந்த வருஷத்துக்கும் ராஜா சூரியனாக தான் இருக்க போகிறது. அது மாத்திரம் இல்லாமல் சூரியன் இந்த வருஷம் நாலு முக்கியமான துறைகளை தன்னுடைய ஆளுமையில் வைத்துக் கொள்ளப் போகிறார். ஆகவே இந்த வருடம் சட்டமும் நீதித்துறையும் நம்ம நாட்டை மிக மிக வலிமையாக ஆயப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீதித்துறை தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டப்போகிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சட்டத்திற்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உடனுக்குடன் தண்டிக்கப்படுவார்கள் அல்லது அவர்கள் இனம் காட்டப்படுவார்கள். குறிப்பாக ராஜாவா இருக்கிற அந்த சூரியன் மிக முக்கியமாக, அதாவது தலைமை பொறுப்புக்கு எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருப்பார். குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவம் வெகுவாக பேசப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
வட மாநிலங்களில் கொஞ்சம் பொதுவாக வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெற்கு பகுதியில் மிதமான மழை இருந்தாலும் சில பகுதிகளில் இயற்கையின் சீற்றத்தை காண முடியும். எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்வது என்பது மிக மிக சிரமமானது என்பதை மீண்டும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருக்கும். புதிய புதிய வேகமான ரயில் போக்குவரத்துகள், விமான போக்குவரத்துகள் இதெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும். ஆனாலும் மிகப்பெரிய இரண்டு விபத்துக்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்க போகிறோம். இந்த நேரத்தில் விஸ்வாவசு வருஷத்தில் மகர லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கிய குறைபாடுகளை தரத்தான் போகிறார். மக்கள் நிம்மதியாக, சுகமாக, சந்தோஷமாக வாழ்வதில் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு தடை இருக்கும். கொரோனாவுக்கு கசின் பிரதர் போல புதிய ஒரு தொற்று இந்த வருடமும் மக்களை பீதியடைய செய்ய போகிறது. ஆனால் என்ன, டாக்டர்கள் கொரோனாவையே சந்தித்தவர்கள் இந்த தொற்றை இடதுகையால் வெளியேற்றி விடுவார்கள். பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைன்னாலும் மக்கள் பதற்றம் அடைகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் மக்கள் விலைவாசி உயர்வால் சற்று சலனம் அடைகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பொதுவாக இந்த நேரத்தில் வளர்ச்சி என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் தனிநபர் வருமானம் என்பது மிக அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சரி, தனிநபர் வருமானம் அதிகமாயிடுச்சேன்னு சந்தோஷப்பட முடியும்னா அதுவும் முடியாது. ஏன்னா விலைவாசிக்கு தான் அது போய் சேரும். மக்களுக்கு அந்த அதிகப்படியான வருமானம் என்பது எந்த வகையிலும் சேமிப்பாக மாறாது. வரியாகவோ அல்லது விலைவாசி உயர்வாகவோ அது கபலீகரம் செய்யப்படும். ஆகவே இந்த வருடமும் மக்கள் பணத்தை துரத்துகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம்.
பொதுவாக அந்த விஸ்வாவசு வருஷத்தில் சூரிய பகவான் ராஜாவாகவும் மந்திரியாக சந்திரனும் இருக்க போகிறார்கள். குறிப்பாக நாலு பதவிகளை சூரியனே பார்க்க போகிறார். குரு பகவான் சேனாதிபதியாக, அதாவது சஸ்யாதிபதியாக குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது மக்களுக்கான ஒரு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் வெகுவாக காப்பாற்றப்படும். நீதிமன்றங்கள் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளும். தப்பு செய்யறதுக்கு மக்களும் பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜெர்மன் நாட்டுக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். இந்தியர்கள் பலர் ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்காக செல்லப்படுவார்கள். அதே நேரத்தில் ஜெர்மன் நாடும் பல தங்களுடைய நிறுவனங்களை பல விதங்களில் இந்தியாவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இந்தியா மற்றும் ஜெர்மன் இருவருக்குமான புரிதல் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் தங்களுடைய வர்த்தகங்களை மேம்படுத்தி கொள்ளுகின்ற முயற்சியாக இது இருக்கும். இந்த விசுவாவசு ஆண்டில் இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் தெரிகின்ற வகையில் இருக்கும். முதல் சந்திர கிரகணம் என்பது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும், இரண்டாவது சந்திர கிரகணம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வர இருக்கின்றது. இந்த இரண்டு சந்திர கிரகணங்களும் இந்தியாவில் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாக இந்த விஸ்வாவசு ஆண்டில் மத்திய மாநில அரசு புதிய வரி சலுகைகளை மக்களுக்காக தரும். இந்த காலகட்டத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பாதிப்படையும். பொதுவாக பெண்கள் மேன்மை பெறுகின்ற ஒரு ஆண்டாக விஸ்வாவசு ஆண்டு இருக்கும். சில புதிய விளையாட்டுகளில் இந்தியா சாதனை புரிகின்ற தன்மையை பார்க்கலாம். உலக நாடுகளில் முதன்மை பெறுகின்ற தன்மையும் இருக்கும். மழை, ஏராளமான மழை இருக்கும். கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகமாக மழை பெய்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதிகப்படியான மழை பெய்தாலும் அதில் பாதிக்கு மேல் சமுத்திரத்தில் கலக்கின்ற காரணத்தினால் மக்கள் அதன் மூலமாக பயனடைவது என்பது குறைவாகத்தான் இருக்கும். மது போதை வஸ்துக்கள் பெரிய அளவில் பிரச்சனை தருகின்ற ஆண்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெள்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடிநீர் பிரச்சனை இருக்கின்ற தன்மையும் பார்க்கலாம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய விஷக்கிருமி ஒன்று உருவாகி அது மக்களை பீதியடைய செய்யும். அரசியல் பெரும் தலைகள் சிலர் வம்பு வழக்குகளில் சிக்கி சில நாட்கள் பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக ஆவார்கள். யாருமே எதிர்பாராத வகையில் அரசியல் எதிரிகள் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்சிகள் ஒன்றோடொன்று உறவாடுகின்ற தன்மையை பார்க்கலாம். அரசியல் குழப்பம் என்பது இந்தியா முழுவதும் இருக்கும். அங்கங்கே சில சிக்கல்களை தந்தாலும் ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி தென்படுகின்ற வகையில் இருக்கும். வாக்கியப்படி பார்த்தோமேயானால் இந்த விசுவாவசு ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற மே மாதம் குரு ராகு கேது பெயர்ச்சியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி மார்ச் மாதம் சனி பெயர்ச்சியும் நடைபெற இருக்கின்றது. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே பெயர்ச்சியாகி மீனராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே இந்த அமைப்புகள் எப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் தரப்போகிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இயற்கையின் சீற்றத்தினால் ஜப்பான், சீனா, தென் அமெரிக்கா, ஏற்கனவே மியான்மார் பாதிக்கப்பட்டதை போல இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும். அது வெள்ளமாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், பூமி நடுக்கமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று மனித சக்தியை மீறிய இயற்கையின் சீற்றத்தை சில நாடுகள் சந்திக்கப் போகின்றது. பொதுவாக இந்தியாவுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் இல்லைன்னாலும் இந்தியாவின் வட மாநிலங்களில் சில வெள்ளப்பெருக்குகளையும் சில வருத்தப்பட வேண்டிய விபத்துக்களையும் பார்ப்போம். ஆகவே இயற்கை சீற்றத்தினால் சில மனித உயிர்களை பலி கொடுக்க வேண்டிய ஆண்டாகவும் இது அமையும். பொதுவாக நம்ம பார்த்தோன்னா இது ஆதாயம் அதிகமாக இருக்கிற ஒரு ஆண்டாக இருந்தாலும் மக்களிடம் பணம் கையில் அதிகமாக புரண்டாலும் சேமிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். அதனால் அரசாங்கம் பெரிய அளவில் பயன்பட்டாலும் மக்களுக்கான பயன்பாடு என்பது ஓரளவிற்கு முன்னேற்றத்தை தரும். சரி, பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்களை பார்க்கலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது?
உங்களுடைய அந்த ராசிக்கு கிரகங்களின் அமைப்பு எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்களை தரப்போகிறதுன்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பதினாலு பங்கு ஆதாயமும் ரெண்டு பங்கு விரயமும் தான் இருக்க போகிறது. அதனால் கண பணம் அவங்க கையில் நல்லா புரளும், ஒரு கவலையும் இல்லை. அது பல விஷயங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். பொதுவாக அந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களை பார்க்குறப்போ மிருகசீரிஷத்தை பொறுத்தவரை முதல் நாலு மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நடுவில் கொஞ்சம் ஒரு நாலு மாதம் சுமாராக இருந்தாலும் கடைசி நாலு மாதம் ஓரளவிற்கு நல்ல பலன்களை அவர்கள் பெறுவார்கள். திருவாதிரை பொறுத்தவரை இந்த வருஷம் ஃபுல்லாகவே யூனிஃபார்மாக ஒரே மாதிரியான பலாபலன்கள் சற்று குறைவாக தான் இருக்கும். மிருகசீரிஷத்தை விட குறைவாக இருக்கின்ற பலன்களை பார்க்கலாம். புனர்பூசத்தை பொறுத்தவரை முதல் நாலு மாதம் கடைசி நாலு மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நடுவில் நாலு மாதம் கொஞ்சம் ஒரு பின்னடைவை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்புகள் தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து உங்கள் உடம்பை பார்த்துக்கணும். காரணம் என்னென்னா, தேவையில்லாமல் ஏராளமான பிரச்சனைகளை நீங்களாகவே இழுத்து விட்டுக்க போகிறீங்க. எல்லாவித வேலைகளையும் நான் நீங்களே பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நாலு பேருக்கிட்ட நான் பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை உங்ககிட்ட குறைவாக இருக்கும். சாதாரணமாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கும். மற்றவங்களோட பிரச்சனையும் உங்கள் பிரச்சனையாக நீங்கள் பார்க்கறதுனால அதிகப்படியான சிரமங்களை நீங்களாகவே ஏற்படுத்தி கொள்வீர்கள். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு முதலாளி தொழிலாளி மாதிரி இருக்கக்கூடாது, அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமானது. நம்முடைய அனுதாபமானது நமக்கு நம்மை பார்த்து அனுதாபப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடக்கூடாது. பணம் கையில் நல்லா தாராளமாக புரளும், ஒன்றும் கவலையே இல்லை. நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் மிக மிக சிரமப்பட்டு வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வேலை பார்க்கின்ற இடத்தில் உங்கள் முதுகுக்கு பின்னாடி சில உங்களை குறி வைத்து விமர்சனம் செய்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பத்தில் போய் சனி உட்கார்ந்துருக்கார். அதே நேரத்தில் உங்கள் பாக்கியஸ்தானம், உங்களுக்கான யோகங்கள், உங்களுக்கான பூர்வ புண்ணிய கர்ம பலன்கள் மிக அற்புதமாக இருக்கின்ற காரணத்தினால் எல்லா விஷயங்களையும் சமாளித்து மேலே வந்து விடுவீர்கள். ஆனாலும் உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கின்ற வகையை பார்க்கணும். பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சிருவீங்கன்னாலும் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடக்கூடாது.
நம்மளால் முடிஞ்சதை தான் நம்ம பண்ணணும். நம்மளால் நூறு கிலோ தூக்க முடியும்னா நூற்றி ஐம்பது கிலோ தூக்கினா நிச்சயமாக உடம்பில் ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கணும். இது மிதுன லக்னக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டாயம். இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் அவங்கள புரிஞ்சிக்க வைப்பார். ஏன்னா ஜென்மத்திலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். என்ன ஒரே ஒரு விஷயம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு தேடுதல் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கடவுள் நம்பிக்கையும் அதே நேரத்தில் கடவுளால் ஏற்படுகின்ற ஆதாயங்களும் பெரிதாக நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆன்மீகம் தேடி அலைகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். கையில் பணம் புரளும், எந்த கவலையும் இல்லை. ஏராளமான பணம் இருந்தாலும் செலவுகள் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருப்பது தான் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கும். இந்த வருடமும் நீங்கள் சேமிக்க முடியாமல் மிக சிரமப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். மாணவர்களுக்கு மிக அற்புதமான வருடம். அவங்க நினைச்சே பார்க்காத வெளிநாட்டில் சென்று மேல் படிப்பு படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நினைச்ச காலேஜில் நினைச்ச பாடப்பிரிவில் படிக்கின்ற ஒரு சூழ்நிலையும் பார்க்கலாம். திருமணம் பற்றி பார்க்குறப்போ ரொம்ப அற்புதமான காலகட்டம். மிதுன லக்னக்காரர்கள் காதலித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அது திருமணத்தை நோக்கி நகருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை பார்க்கலாம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் மிதுன லக்னக்காரர்களுக்கு திருமணம் நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். திருமணம் நடந்திருந்தால் அவர்களுக்கு புத்திர பேறு நடைபெறுகின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். சந்தோஷமான செய்திகள், சந்தோஷமான விஷயங்கள் மிதுன லக்னக்காரர்களுடைய வாழ்க்கையில் அருமையாக இந்த ஆண்டு குறுக்கிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் அனுபவிக்க முடியாமல் ஏதோ ஒரு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அலுவலக சூழ்நிலை, தாங்களாக ஏற்படுத்தி கொள்ளுகின்ற சில சிரமங்கள், இப்படி எல்லா வகையிலும் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விதமான இறுக்கமான அழுத்தமான சூழ்நிலையிலேயே இந்த வருடம் முழுவதையும் தள்ளி கொண்டிருப்பார்கள். ஆனாலும் அவர்களை சுற்றி மிகப்பெரிய நன்மைகள் அதிகமாக சூழ்ந்திருக்கு. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். பக்கத்திலேயே அதிர்ஷ்ட கதவு இருந்தாலும் அதை திறக்காம இருக்கிறது அவங்களுடைய பலவீனம் அப்படின்னு தான் சொல்லணும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் சமா சமாளித்து விடுவார்கள் என்றாலும் தாங்களாகவே இழுத்து போட்டு கொண்டிருக்கிற சில விஷயங்களை புத்திசாலித்தனமாக தவிர்ப்பது நல்லது.
இந்த காலகட்டத்தில் அவங்கள கண்டிப்பாக அதை புரிஞ்சுப்பாங்க. காரணம் என்னென்னா, பத்தாவது வீட்டில் வேலை சம்பந்தமான அழுத்தத்தை தருகின்ற சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையானது அஞ்சு ஏழு ஒம்போதில் வேறு மிக மிக அற்புதமான அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு அற்புதமான திறமை அவர்களிடம் இருப்பதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
KadavulArulTV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArulTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.